வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும் மற்றும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன். மார்கழி மாதம் 17ஆம் நாள் இன்று. இன்றைய கவி அர்ப்பணம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இன்றைய கவி அருட்தந்தையவர்கள் 1961ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி எழுதிய கவிதை. அன்று மகரிஷி தன்னை முழுவதுமாக சமுதாயத்திற்கு ஒப்பு கொடுத்து கொண்ட நாள். தன்னுடைய இல்லற வாழ்வை விடுத்து முழுவதுமாக உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு தன்னை அர்ப்பணித்து உலக அமைதிக்காக சமுதாய தொண்டுக்கு தன்னை அர்ப்பணித்த நாள் 1961 ஜனவரி 1ஆம் நாள். அதையே அன்றைய கோலத்தில் எழுதுமாறு அன்னைக்கு கூறி எழுதிய பாடல் கவி அர்ப்பணம். நன்று ஜனவரி 61ஆம் ஆண்டு நாள் 1 ஞாயிறுக்கிழமை காலை. இன்று நான் உலக சமுதாயத்திற்கு என்னை முழுவதும் அர்ப்பணித்து கொண்டு விட்டேன். என்றுமே இனி எனது அறிவின் ஆற்றல் யான் ஈட்டுகின்ற பொருள் பொது வாழ்விற்கே. சென்றிடுவேன் ஊரு ஊராய் நாடு நாடாய் சமத்துவ சமாதான தொண்டு செய்வேன் என்று அருட்தந்தையவர்கள் தன்னை இந்த உலக சமுதாயத்திற்காக அர்ப்பணித்து கொண்டதை இந்த கவியின் வழி நமக்கு தெரியப்படுத்துகிறார். அன்றிலிருந்து தன்னுடைய இல்லற வாழ்வை நீங்கி முழுவதுமாக முழு நேரமும் உலக சமுதாயத்திற்காக தொண்டு செய்ய தன்னை அர்ப்பணித்து கொண்டார். 1961ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை சமுதாயத்தில் முக்கிய நிலையில் இருந்த அன்பர்களை, அறிஞர்களை வரவழைத்து அவர்கள் முன்னே தான் சமுதாயத்திற்கு தன்னை ஒப்புக்கொண்டதாக அவர் கூறுகின்றார். தன்னை அர்ப்பணித்து கொண்டதை மிக தெளிவாக அவர் அன்று தன்னுடைய குடும்பத்தினருக்கும் அழகாக எடுத்து கூறி இந்த குடும்ப வாழ்விலிருந்து விடுபட்டு உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு சொந்தமாக அப்பொழுது இருந்த ஒரு சிறு குடிசையில் தன்னுடைய சமுதாய வாழ்க்கையை அவர் தொடங்கினார். அன்று தன்னை அர்ப்பணித்து கொண்ட பிறகு தன்னுடைய நோக்கம் என்ன என்பதையும் அக்கவியில் அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார். இன்று முதல் அவர் இனிமேல் அவர் ஈட்டுகின்ற பொருள்கள் அனைத்துமே அது உலக சமுதாயத்திற்கு சொந்தமாகும் என்றும், அவர் அறிவின் ஆற்றலால் ஈட்டுகின்ற பொருள், அதனுடைய கருத்துக்கள், அதனுடைய பயன்கள் அனைத்துமே உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு செல்லும் என்றும், தன்னுடைய வாழ்க்கை இனி ஒரு தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையாக இல்லாமல் அது பொது வாழ்க்கையாகவே இருக்கும் என்பதையும் எடுத்துரைக்கிறார். அதோடு தன்னுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கும் என்பதையும் கூறுகிறார். ஊரு ஊராய் சென்றிடுவேன் என்றும், நாடு நாடாய் சென்றிடுவேன் என்றும், அங்கு சென்று மக்களுக்கு சமத்துவத்தையும் வேறுபாடற்ற உயர்வு தாழ்வற்ற வாழ்க்கையை மக்கள் வாழ வேண்டும் என்ற சமத்துவத்தையும் சமாதானத்தையும் உலக அமைதி என்ற சமாதானத்தையும் உணர்த்துவேன் என்றும் அருட்தந்தையவர்கள் கூறுகின்றார். அவ்வகையில் ஒவ்வொரு மனிதனின் தனி மனித அமைதிதான் உலக அமைதிக்கு வழி என்பதை அருட்தந்தை அவர்கள் உணர்ந்திருந்தார். அதற்கான பல வழிமுறைகளை எடுத்துக்காட்டியும் இருந்தார். அவ்வகையில் ஒவ்வொரு ஊராய் நாடு நாடாய் சென்று மனிதர்களை, மக்களை சந்தித்து அவர்கள் உயர்வு தாழ்வு வேற்றுமையின்றி வாழ்வதற்கும், தனி மனித அமைதி என்பதன் மூலமாக ஒவ்வொரு மனிதனையும் அமைதியடை செய்து அந்த தனி மனித அமைதியான வாழ்க்கையின் மூலமாக உலக அமைதியை பெற்றுவிடலாம் என்ற நோக்கத்துடன் தான் செயல்பட போவதாக இந்த கவியில் அருட்தந்தை அவர்கள் நமக்கு எடுத்து குரைத்திருக்கின்றார். அதில் அவர் ஈட்டுகின்ற பொருள், அறிவின் ஆற்றல், உடல் உழைப்பு மூன்றையும் தான் சமுதாயத்திற்கு அர்ப்பணித்து விட்டதாக கூறுகின்ற நிலையில் நம்மால் இன்று முழுவதுமாக நம்மை அர்ப்பணித்து கொள்ளுதல் என்பது தேவையில்லை என்ற நிலையில் நாம் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே ஒரு சில பகுதி, சில விகிதம் நாம் சமுதாயத்திற்கு தொண்டாற்றலாம். உடல் உழைப்பாலோ, அறிவின் ஆற்றலாலோ, பொருளாற்றலாலோ ஒரு குறிப்பிட்ட பகுதியை நாம் உலக சமாதானத்திற்கும் சமுதாய மேம்பாட்டிற்கும் நாம் கொடுத்து உதவி வாழலாம் என்ற கருத்துடன் 12 திருமுறைகளை அருளிய அருளாளர்களை நாம் இன்று கண்டு கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் இன்று நாம் பார்க்க போவது 11ஆம் திருமுறை. நம்பியாண்டார் நம்பி 11 திருமுறைகளை அவர் தொகுத்தார். அதில் 11வது திருமுறையில் 12 அருளாளர்கள் எழுதிய நூல்களை தொகுத்துள்ளார். அவ்வாறு எழுதிய அருளாளர்களுள் 11ஆம் திருமுறையில் முதலில் இருப்பவர் திரு ஆலவாய் உடையார். திரு ஆலவாய் உடையார் எழுதிய பாடல்கள் சீட்டுக்கவி அல்லது திருமுக பாசுரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு கடிதம் எழுதுவதற்கான முன்னோடி நூலாக இதை நாம் கொள்ளலாம். இதில் திரு ஆலவாய் உடையார் வறுமையில் வாடியிருந்த பானபத்திரரின் வறுமையை போக்க பொருளுதவி செய்ய வேண்டி சேரமான் பெருமாள் நாயனாருக்கு கடிதம் எழுதுவது போல இது அமைந்துள்ளது. திரு ஆலவாய் உடையார் என்று ஒரு புலவர் இருந்தார் என்பதும் ஒரு கருத்து. அதோடு சைவர்களின் நம்பிக்கையாக இருப்பது மதுரை மீனாட்சியின் கணவர் சோமசுந்தர் கடவுளாகிய அவரையே திரு ஆலவாய் உடையார் என்றும் நம்புகின்றனர். பரமன் மீது மிகுந்த பக்தி கொண்ட பானபத்திரரின் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தார். அந்த வறுமையை போக்கும் அளவிற்கு திரு ஆலவாய் உடையாருக்கு ஆற்றல் இருந்தாலும் சேரமான் பெருமாள் நாயனாரின் பக்தியின் பெருமையை உலகிற்கு உணர்த்துவதற்காக ஒரு திருமுகமாக அதை எழுதுகிறார். வறுமையில் வாடிக்கொண்டு இறைவன் மீது மிகுந்த பக்தி வைத்து தொண்டர்களுக்கு அருட்தொண்டு புரிந்து கொண்டிருக்கும் பானபத்தரரின் குடும்பம் மிக வறுமையில் வாடியிருப்பதால் அவரின் வறுமையை போக்கும் அளவிற்கு பொருளுதவி செய்ய வேண்டும் என்று கடிதமாக திருமுக பாசுரமாக சேரமான் பெருமாள் நாயனாருக்கு திரு ஆலவாய் உடையார் அந்த திருமுகத்தை எழுதி கொடுக்கிறார். இதை படித்த பாணபத்திரர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அந்த திருமுகத்தை தலைமேல் வைத்து கொண்டு மலைநாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் சேரமான் பெருமாள் நாயனாரை நோக்கிச் செல்கிறார். பாணபத்திரர் வந்திருப்பதை அறிந்த சேரமான் பெருமாள் நாயனார் எதிர்கொண்டு அவரை அழைக்கிறார். அந்த திருமுகத்தை பாணபத்திரர் சேரமானிடம் கொடுக்க அதை கண்கலங்க படித்து உச்சிமேல் வைத்து பல முறை வணங்கி மகிழ்ச்சி அடைகிறார். தன்னுடைய இடம் இருந்த அத்துணை பொன் பொருள் யானை குதிரை படைகள் மற்றும் அனைத்தையும் பாணபத்திரரிடம் கொடுத்து ஆட்சி பொறுப்பையும் பாணபத்திரர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்.
ஆனால் பாணபத்திரர் கூறுகிறார், தனக்கும் தன்னுடைய சுற்றத்தாருக்கும் மற்றவர்களின் வறுமை போக்கும் அளவுக்கு எனக்கு பொருள் போதும், மற்ற ஏதும் தேவையில்லை என்று தேவையான பொருளை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற அனைத்தையும் சேரமானிடமே ஒப்படைத்து ஆட்சி பொறுப்பையும் அவரையே கவனிக்குமாறு வேண்டிக் கொள்கிறார். சேரமானும் பாணபத்திரரின் அந்த வேண்டுதலை ஆணையாக ஏற்று திரும்ப பெற்றுக்கொள்கிறார். அவ்வகையில் பாணபத்திரர் தேவையான பொருளை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்து அதோடு இறைவனுக்கும் தன் தொண்டர்களுக்கும் வறுமை நீக்கி தொண்டு செய்து வாழ்ந்தார் என்பதை இந்த திருமுகப்பாசுர பாடல்களின் வழியாக, திரு ஆலவாய் உடையாரின் நூல்கள் வழியாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆக அருளாளர்கள் இறைவு உணர்வு பெற்று வாழ்ந்தார்கள் என்பதும், பிறர் துன்பம் போக்கி வாழ்ந்தார்கள் என்பதும், பிறர் துன்பம் போக்குவதற்குத்தான் தாங்கள் பொருள்களை வைத்து கொண்டார்கள் என்பதும் அளவிற்கு மீறிய பொருளை ஒரு நிலையிலும் அவர்கள் ஏற்று வாழாத ஒரு பற்றற்ற நிலையில் வாழ்ந்தார்கள் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அவ்வகையில் நாமும் நம்முடைய அடிப்படை வாழ்விற்கு தேவையான வாழ்வியல் முன்னேற்றம், வாழ்வியல் பொருளாதாரம் அனைத்தையும் நாம் உழைத்து ஈட்டுவோம். தேவையான பொருளையும் ஈட்டி வாழ்க்கையில் முன்னேறுவோம். அதே நேரத்தில் அருட்தந்தை கூறியது போல ஒரு சிறு பங்கு பொருளுதவியாகவும், ஒரு சிறு பங்கு உடலுதவியாகவும், ஒரு சிறு பங்கு அறிவின் ஆற்றலாகவும் இந்த உலகமும் சமுதாயமும் மேம்படத்தக்க வகையில் நாம் தொண்டாற்றி உலகெங்கும் அமைதியை காண்போம் என்று கூறி மீண்டும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.